ஆண்டவர் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வது. இந்த 8வது மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை காலை பொழுதில் அனுதின கண்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிற கர்த்தர் தாமே உங்களை ஒரு ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறப்போ 1 சாமுவேலின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன்.
அவன் சவுலோடே பேசி முடிந்த பின்பு யோனத்தானுடைய ஆத்துமா தாவீதின் ஆத்துமாவோடே ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் அவனை தன் உயிரைப் போல சிநேகித்தான்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதா. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? உயிரை தந்து சிநேகித்தவர். லேலுயா, சோத்திரம். யோனத்தான் தாவீதை எப்படி நேசித்தானா? தன் உயிரை போல நேசித்தான். ஆனால் நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் பார்த்தீங்களா? அந்த அன்பு இந்த உலகத்தில் ஒருத்தருடைய உயிரை தந்து சிநேகித்தவர் இயேசு மாத்திரம்தான். உயிரை போல நேசிக்கிறவங்கிட்ட நாம் பழகிறது நல்லது. சில பேர் உயிரை போல நேசிக்கிற மாதிரி நடிப்பாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதை தான் இருக்கணும். இந்த யோனத்தானையும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவன் நேசித்தானா இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு குழப்பமாகவே இருக்கும். ஏன்னா அவனுடைய நடவடிக்கை பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமாக இருக்கும். வஸ்திரத்தை கொடுத்தான், பட்டயத்தை கொடுத்தான், அதெல்லாம் ரைட். ஆனால் அவன் செயல்பட வேண்டிய நேரத்தில் செயல்படாமலே போயிட்டான். உயிரை போல நேசித்தவன் எப்படி இருக்கணும்? தாவீது கூட இருக்கணும். சில வேத வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். 20
பின்பு அவன் எழுந்து புறப்பட்டு போனான். யோனத்தானோ பட்டணத்திற்கு போய்விட்டான்.
பார்த்தீங்களா? தாவீது ஒரு பிரச்சனை வந்தபோது தாவீது சவுல் தேசத்தை விட்டு போகிறான், யோனத்தான் சவுலை தேடி போகிறான். அப்போ எப்படி உயிரை போல சிநேகித்தான் அப்படின்னா அவனுடைய செயல் அவ்வளோ தான் இருந்திருக்கிறது. அதே போல் தாவீது காட்டிலே இருக்கிறான் என்று கேள்விப்பட்ட போது யோனத்தான் தாவீதை பார்க்க வருகிறான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ராஜாவாக இருப்பேன், நான் ரெண்டாவது இருப்பேன், எங்கள் அப்பா கையை உங்களை கண்டுபிடிக்காது, அப்படி இப்படி ஆனையாக்கம் பூனையாக்குங்க. நம்ம ஊர் பாஷையில் சொல்ல போனால் ஒரு 10 பைசா சாக்லேட்டு கூட அவனை பார்த்து கொடுக்கல. பர்சிலாவை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். தாவீது ராஜாவுக்கு அவனோடு இருந்தவங்களுக்கு வேண்டிய அத்தனை காரியங்களையும் அவன் கொண்டு வந்து கொடுத்தான். படுக்கை, திராட்சரசம், அத்திப்பழங்கள், அப்பம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தான். ஆனால் உயிரை போல சிநேகித்தவன் இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் இருக்கான். அதான் விட்டுருங்க. உயிரே தந்து நேசித்த ஆண்டவரை மறந்துடாதீங்க. அவர் நம்ம கூட இருக்கிறத மறந்துடாதீங்க. நம்முடைய ஆண்டவர் ஜீவனை தந்து சிநேகிதனுக்காக உயிரை கொடுக்கறத மாதிரி ஒரு பாக்கியம் வேறு ஒன்றுமே கிடையாது. பாவிகளாக இருந்த நமக்காக ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நல்லவனுக்காக ஒருவன் மரிக்க துணிவான்.
நீதிமானுக்காக ஒருவன் மரிப்பது அரிது. ஆனால் பாவிகளாகிய நமக்காக கிறிஸ்து மரித்தபடினாலே தேவன் நம்மில் வைத்த அன்பை விளங்க பண்ணினார் பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதை குறித்து கவலைப்பட, உயிரை தந்து நேசித்தவர் நம்முடைய உயிரை பாதுகாப்பார், நம்மை வாழ வைப்பார். தாவீது என்னை திரும்பவும் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி திரும்பவும் என்னை தேற்றுவீர். எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள். இந்த அனுதின கண்மலைத்த நிகழ்ச்சி எத்தனையோ மனம் உடைந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம். உயிரை தந்து நேசித்தவர் உங்களோடு பேசுகிறார். நிச்சயம் உங்களை என்ன செய்வார், வாழ வைப்பார். அவர் உயிரை போல அல்ல, ஒருவர் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் வேறு அதை விட விலையேற பெற்ற அன்பு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்திலே பெரிய அன்பு எது அப்படின்னா இயேசுவின் அன்பு மாத்திரம்தான். அதனால் உயிரை கொடுத்து நேசித்தவர் இன்னைக்கு இருக்கிறாரு. அவர் கரத்தை பிடித்து கொள்ளுங்கள், ஜீவ கிரீடத்தை தந்து நடத்துவார். நல்ல பிதாவே, நீர் உயிரை போல அல்ல, உயிரையே தந்து நீ சிநேகிக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கண்மலை தெரிவிச்சுக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தொடர்ந்து என்னுடைய அற்புதம் செய்து உடைய நாமத்தை உயர்த்த போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசுவின் நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்ளுங்க. நாளை மறுதினம் அனுதின கண்மலை திரும்பி சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.